உங்களுக்கு சாருக்கு உங்களுக்குலாம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ
நீங்க வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டான்.
டீச்சர் இங்க இருங்க டீச்சர்.
ம். என்னப்பா? சொல்லுப்பா.
எல்லா கேள்வியும் நான் பதிலே சொல்லு.
அப்படிங்களா?
ஆமாம், தமிழ்நாட்டிலேயே முதலிடம் காவல்துறையில் எந்த இடம் டீச்சர்?
ஆ. எந்த இடம்ப்பா?
ஸ்காட்லாந்து.
ஆ.
ரெண்டாவது இடம் தெரியும்?
ரெண்டாம் இடம் எதுப்பா?
தமிழ்நாட்டு காவல்துறை.
ஆஹா, ரொம்ப அறிவா பேசுறப்பா நீ.
ஆமாம் டீச்சர்.
ஆ ஆ.
இந்த பல்பை கண்டுபிடிச்சது யார் டீச்சர்?
யாருப்பா?
யார் தெரியும்?
தம்பி இருப்பா, இப்ப நீங்க இருங்க. டீச்சர் தெளிவான டீச்சரான. இந்த பல்பை கண்டுபிடிச்சது யாரு சொல்லுங்க டீச்சர். நான் என் ஸ்டூடெண்ட் சொல்லிட்டு இருக்கேன், சொல்லுங்க.
என்ன என்ன சொன்னீங்க?
இந்த பல்பை கண்டுபிடிச்சது யார் டீச்சர்?
இந்த பல்பை கண்டுபிடிச்சது யாருப்பா? சொல்லுப்பா நீ.
பல்பை கண்டுபிடிச்ச teacher Thomas Alva Edison.
ah, Very good. ஆ, அடுத்துங்க.
இந்த ஒரு பொருளை தூக்கி எறிஞ்சல அந்த பொருள் கீழ் நோக்கி வரும்,
ஆ,
புவியீர்ப்பு விசை.
கீழ் நோக்கியது.
புவியீர்ப்பு விசை.
ஆ, யாருப்பா?
அதை கண்டுபிடிச்சது யார் டீச்சர்? டீச்சர் முண்டைக்கே தெரியும்.
என்னப்பா டீச்சரை முண்டகண்டன்ற? நான் சோதிச்சு பார்க்கறேன் உன்னைய.
சரவணன் சார் கூப்பிடுறாரு.
ஆ,
தம்பி டீச்சர் என்ன சொன்ன?
சார்,
முண்டன்னு சொன்ன.
என்ன முண்டைன்னு சொன்ன? நல்ல முண்டைதான்ப்பா.
இல்லப்பா, டீச்சரை நான் டீச்சர் சோதிச்சு பார்க்கறேன் உனக்கு தெரியுமான்னு.
புவியீர்ப்பை விஷயம் கண்டுபிடிச்சது சர் ஐசக் நியூட்டன்.
ஆ, சரிப்பா சரிப்பா சரிப்பா.
சரிங்க சார்.
ஆ
நான் கணக்கு பாடம் கேட்டீங்கல்ல, கணித மேதை யார் டீச்சர்?
ஆ, யாருப்பா?
நீ சொல்லாதடா, நான் என்ன டீச்சர்? நீங்க நில்லுங்க டீச்சர்.
ஆ
ஆமா, நான் அவங்ககிட்ட ஒன்று கேட்குறேன்.
ஆ, கேளு.
முதல் முதல்ல சந்திர மண்டலத்துக்கு போனது யாரு
அதுக்கு தான் படிக்கணுங்கிறது.
டீச்சர்? இங்க வாங்க டீச்சர். முதல்ல சந்திர மண்டலத்துக்கு போனது யார் தெரியுமா?
ஆ, யாருப்பா?
ரெண்டே பேர் டீச்சர்.
யாரு?
Armstrong Aldrin.
Very good very good very good. வர வர. ஆ, சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. ரொம்ப அறிவா பேசுறப்பா நீ.
ஆமா, ஒரு டீச்சர்.
ஆ ஆ, ஆமா ஆமா ஆமா.
இப்போ எல்லாம் டிவி வந்துருச்சுல, செல்லு வந்துருச்சுல. முதல்ல இந்த வானொலியில் ஒன்று இருக்கு பாருங்க வீட்டில், அந்த வானொலியை கண்டுபிடிச்சது யார் டீச்சர்?
ஆ, ஆமா. யாருப்பா?
யாரா சொல்லுங்க டீச்சர்.
என்னப்பா?
வானொலி கண்டுபிடிச்சது யார் தெரியுமா?
யாரு?
அது வானொலி மாதிரி இருக்காது, இப்படி குழாய் மாதிரி இருக்கும்.
ஆ,
அவர் தான் Graham Bell.
very good very good very good. இவ்வளோ கரெக்டாக பேசுறியப்பா, நிறைய படிச்சிருக்க போல.
டீச்சர் படிக்காம மேடைக்கு வர முடியாது டீச்சர்.
ஆ, சொல்லுப்பா. ஆமா ஆமா, படிச்சிருக்கணும்.
ஏன் டீச்சர் இங்கே வாங்களே.
ஆ, என்னப்பா?
உண்மையிலே டீச்சர், நீங்கள் மாதிரி உங்களை மாதிரி ஒரு டீச்சர் இருந்தால் மாணவர்கள் நல்லா படிப்பார்கள். ஆமாம், ஏண்டா ஆசிரியர் நல்லா இருந்தால் மாணவர்கள் அருமையாக படிப்பார்கள்.
கரெக்ட்.
அதே மாதிரி ஆசிரியர் சொல்லை கேட்டால் மாணவர்கள் என்றைக்குமே நல்லா இருப்பார்கள். தயவு செய்து சொல்கிறேன் அன்பு தாய்மார்களே, பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பையில் ஆமாம், இப்போ 2 வயசு 3 வயசில் பிறந்த உடனே பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிடுறீங்க. ஆமாம், சோறு ஊட்டுறதுலேருந்து எல்லாரும் வேனில் ஏற்றி அனுப்பி விட்றீங்க. அந்த காலத்தில் எப்படி தெரியுமா எங்கள் வாத்தியாரே, ஒரு ஸ்கூலில் பள்ளிக்கூடத்தில் பிள்ளைய சேர்க்கணும்டா, இந்த கையை வச்சு இந்த காதை தொடணும்.
ம் ஆமாம்,
இதை தொட்டா தான் பள்ளிக்கூடத்தில் சேர்க்க முடியும். இன்னைக்கு மீடியத்தில்
இங்கிலீஷ் அரசு ஆசிரியரார் வேலை பார்க்கிறார்கள். இந்த அரசு ஆசிரியர் வேலை பார்க்கிற பிள்ளைகள்லாம் எங்க படிக்குது தெரியுமா?
இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்குது,
தனியார் பள்ளியில்.
தனியார் பள்ளிக்கூடத்தில்.
கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல படிக்க வைங்க.
உங்கள் காலில் கும்பிட்டு சொல்கிறேன்,
7.5% இன்னைக்கு மெடிக்கல் சீட்டு நம்மளுக்கு ஒதுக்கியிருக்காங்க. யாருக்கு தெரியுமா?
நமது தமிழ்நாடு அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகளுக்கு 7.5 7.5 பாயிண்ட். இன்னைக்கு நமது அருப்புக்கோட்டை அருகாமையில் ராமசாமி பட்டியில் படிக்கிற பிள்ளைகள் 3 மாணவன் இன்னைக்கு மெடிக்கல் டாக்டராக இருக்கார். காரணம் அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள். நீங்க எவ்வளவு
வசதியா இருங்க, எவ்வளவு பணக்காரனா இருங்க, பிள்ளைகளை அரசு பள்ளிக்கூடத்துல படிக்க வைங்க. அரசு பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சாதான்
இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில குறையும், நம்ம கனவும் குறையும்.
நம்ம காசு
இன்னைக்கு
கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வச்சனால இன்னைக்கு ஒரு பிள்ளைகளுக்கு எவ்வளவு பீஸ் கட்டுறீங்க
அதை நினைச்சு பாருங்க. என் மச்சனை வேல்முருகனுக்கு சொல்றேன். அதனால நான் இன்னைக்கு இந்த வேஷம் போட்டு வர்றேன்டா காரணம்
கல்வியை எடுத்து காட்டணும், ஏதாவது உங்களுக்கு அறிவுரை சொல்லணும். என்ன டீச்சர்?
ஆமாப்பா, வரட்டும்.
அதான்.
சார், எங்க ஸ்கூல்ல நான் டான்ஸ் போட்டியில ஃபர்ஸ்ட்.
ஆ சரி,
அப்படியா?
டான்ஸ் போட்டுல ஃபர்ஸ்டா?
ஆமா, பேச்சு போட்டியில ஃபர்ஸ்ட்.
தம்பி, நீ வந்து நீ டான்ஸ் போட்டு நீ வேற ஸ்கூல்ல படிச்சிருக்கலாம். எங்க ஸ்கூல்ல எங்க டீச்சர் மாதிரி டான்ஸ் ஆட யாருமே இல்லை.
சார்,
எங்க டீச்சரோட நீ ஆடிடுவியா? என்னப்பா தம்பி? ஏன் பங்காளி?
நான் கோட்டமேடு அரசு உயர்நிலை பள்ளியில படிச்சேன் சார்.
அப்படியா சார்?
10th முடிச்சேன் சார். 23 பேர் எழுதுனா அதுல 9 பேர் பாஸ்.
ஆ ஆ நானும் தான் சார்.
அதுல நானும் ஒருத்தன் சார்.
புளியங்குளத்துல முக்குலத்தோர் கல்வி நிலையத்தில் நானும் படிச்சவன். அந்த பள்ளிக்கூடமே எங்க மச்சான் பள்ளிக்கூடம் தான்.
ஆஹா,
நானும் சரி கேட்கிறேன், எங்க டீச்சரை ஜெயிச்சிட்டீங்க நீங்க. நீங்க என்ன சொல்றீங்களே கேட்கிறேன். என்ன பங்காளி ஆடுங்க.
நீங்க முக்குலத்தோர் பள்ளிக்கூடத்துல படிச்சீங்க, நான் அரசு உயர்நிலை பள்ளியில படிச்சேன்.
ஆமா ஆமா,
சப்ஜெக்ட் எவ்வளவு இருக்கணும்?
எம்பிட்டு 6 சப்ஜெக்ட்.
6 சப்ஜெக்ட். 6 சப்ஜெக்ட்.
ஆமா.
அதுல என்ன ஒரு பீரியட் கொடுப்பாங்க தெரியுமா?
என்ன பீரியடு?
Value education, நீதி போதனை பீரியடு.
ஆமா ஆமா.
அந்த நீதி போதனை பீரியடு
நான் பாடி நான் ஆடி என்னைக்கு அந்த ஸ்கூலில் பாடணும் ஆடணும் அதே தான் இன்னைக்கு தவத்திரு டி சங்கரதாஸ் சுவாமிகள் புண்ணியத்தில் இந்த மேடையில் உங்கள் முன்னாடி ஆடிக்கிட்டு இருக்கின்ற காரணம் உங்களுடைய ஆசீர்வாதத்தினாலையும் என்னுடைய அன்பு தம்பிகள் மாதா பெட்டி பிதா மிருதங்கம் குரு ஆல்ரவுண்டு தெய்வம் ஆல்ரவுண்டு இதில் நின்றுக்கிட்டு இருக்கேன்.
அந்த நீதி போதனை பீரியடுல எப்படி ஆடி இருப்பேன் பாருங்க.
அப்படியா? அப்ப பாத்துருவோம் இன்னைக்கு. டீச்சர் உங்க ஸ்டூடெண்ட் சொல்லி விட்டீங்க, உங்க தார்பாய் கிழிச்சு கிழிச்சு.
என்னப்பா டீச்சர் எப்படிலாம் பேசுறீங்க?
ரன்னிங்ல ஃபர்ஸ்ட்,
ரன்னிங்ல
டென்னிகேட்ல ஃபர்ஸ்ட் சார்,
இங்கே மிருதங்கம் வாசிக்கும் அருமைய மாப்பிள்ளை சிறிது நேரமாக காணாம போய்விட்டார். அவரை கண்டுபிடித்து கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பேட்மிண்டன்ல ஃபர்ஸ்ட் சார்.
அப்படியாப்பா?
ஏ டீயை கொண்டு வாத்தா, இங்கே கொடுத்தா.
அதனால
என்னுடைய ஆட்டத்தை எப்படி பள்ளிக்கூடத்துல காமிக்கணும் அதே மாதிரி உங்களுடைய காமிக்கணும் டீச்சர்.
இன்னைக்கு போடுற ஓடு டங்கு கிழிஞ்சு போகணும்.
உன் கருமேக கூந்தலுக்கு,
உன் கருமேக கூந்தலுக்கு,
உன் கால் கொலுசு சத்தத்துக்கு,
உன் கால் கொலுசு சத்தத்துக்கு,
ரதிதேவி வடியாம வடிதடி,
ஏய் ரதிதேவி வடிவான வடிவழகி.
ஆங்கிலத்தில் சாரி சார், மன்னிப்பு கேட்டுக்கங்க சார்.
பரவாயில்ல பரவாயில்ல.
வடிவான வடிவழகி,
வடிவான வடிவழகி
உன் மான் குயில் போல் சத்தத்துக்கும்
சத்தத்து கங்காத்துற பாரு.
நீ நெடுந்தூரம் போக வேணாம், நினைக்கும் படியும் நடக்க வேணாம்.
நீ நெடுந்தூர போக வேணா, நேத்தியாக வரவும் வேணா.
நம்ம குலசாமி கோயிலுக்கு நம்ம கூட்டமாக போய் வருவோம் டீச்சர், கூட்டமாக போய்.
அப்படியே ஏ பப்பளக்கிற பப்பளக்கிற பப்பாளி பழமே, தத்தளிக்கிற தத்தளிக்கிற தக்காளி குடமே, ஏ கத்த இருக்கும் இட கந்த தோட்ட, என் காதலி இருக்கும் இட மலை தோட்ட, கத்த இருக்கும் இட கந்த தோட்ட, சிக்கு சிக்கு பூம் பூம் சிக்கு சிக்கு பூம் பூம் லுக்கு. அப்படியே ஆசை அரசே அள்ளிராடி புருஷே, அல்லு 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 அல்லு, தள்ளு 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 தள்ளு, அடி மாங்கா மாங்கா உண்டு மாங்கா.
Hello hello hello. பஜக்தா பஜக்தா. ஏய், அந்த சின்ன பையன் புத்திய காட்டிட்டீல. மைக்கு விளக்கு டீச்சர் கொஞ்சம் விளக்கு. மைக் எப்படி மைக் இருக்கு, எங்க போய் வாய வைக்கிறேன்?
எங்க அம்மா பால் கொடுக்கல.
டீச்சர், பிள்ளை பசியோட துடிச்சுக்கிட்டு இருக்கு, அதுக்கு முதல் உதவி பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் எய்டு
நத்தம் வரும்.
நத்தம் தாலாட்ட நான் பிறந்தேன்.
நான் பிறந்தேன் தானே பொன்மையிலே, ஏ சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிம்மரத மீதேறி தேரோடு வீதியிலே நீ திருதோடு வாடியம்மா போடு அந்தரிய சுந்தரியே
என்னப்பா டீச்சர் எப்பெல்லாம் முடிச்சு ஆடிக்கிட்டு இருக்க? ஆ,
என் ஸ்கூல்ல ஒரு பிள்ளை படிச்சுச்சு, அந்த ஞாபகமே வந்து தலையா
அப்பெல்லாம் பண்ணக்கூடாதாப்பா.
நீ பிறந்த. சியர்ஸ். சியர்ஸ். தம்பி, ஏய் தம்பி, சியர்ஸ். ஊறுகா இருக்கா? சியர்ஸ்.
இல்ல.
படித்த நண்பர்களே, அது பிளாக் டீ, லெமன் டீன்னு சொல்வார்கள். இது பிளாக் டீ.
சார், எது வேணாலும் ஊத்தி சேஸ் பண்ணலாம்ல, பரிமாறிக்கிறது தானே.
சில பேரு அதைத்தான் சேஸ் பண்ணுங்க.
அப்படிலாம் இல்லை, டீயை குடிக்கலாம், சாப்பாடு சாப்பிடும் போது சேஸ்ன்னு சொல்லி சாப்பிடலாம்.
எதுக்கு இந்த ஜேஸ்ன்னு சொல்றாங்க?
அன்பை பரிமாறிக்கிறது இல்லை சமமா இருக்கிறதா என்னன்னு தெரியல. நீங்க சொல்லுங்க வாத்தியாரே, எனக்கு தெரியல உண்மையிலே.
இந்த ஜேஸ் எதுக்கு சொல்றாங்க?
எதுக்கு
உங்க அளவு கூட இருக்கா, அவன் அளவு கூட இருக்கா?
போயா நீ ஒரு ஆளு.
சிங்கினுக்கான் சின்ன கிளி சிரிக்குது பச்சை கிளி.
அடை ஓடி வந்த இடையிலே ஆட்டமாடு
ஆட வந்த என்ன மட்டும் பாட வந்த வேலை அளவிட்டு ஓடிவிட்ட கூட்டத்தோட நான் சிரிக்கிறேன்,
சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வள்ளி,
நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுகவல்.
நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வள்ளி, நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வள்ளி.
டீச்சர் பாஞ்சு ஆகட்டும், கொஞ்ச நேரம் வாங்க. நான் அப்போ டீச்சர், நீங்கள் ஒன்று ஒன்று கேட்டீங்கல்ல,
ஆ சொல்லுங்க. ஆ ஆமா.
நான் 2ன்னு சொல்லிட்டேன்.
ஆ
நீங்கள் 4 4 கேட்டீங்க, நான் 8ன்னு சொல்லிட்டேன்.
ஆ ஆமாப்பா.
நீங்கள் 5 5 கேட்டீங்க, நான் 10ன்னு சொல்லிட்டேன்.
10.
உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா இருக்காங்கல்ல,
ம் ஆமா
உங்கள் அப்பா அம்மா இருக்காங்கல்ல, உங்களுக்கு பாடுறேன் மாமா, அப்பா பெருசா அம்மா பெருசா?
ஆமா. ரெண்டுமே ரெண்டு கண்ணு தான் எனக்கு.
ஓ, 2 கண்ணு.
ஆமா.
இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு 2 கண் என்றால் யார் யார் தெரியுமா?
ஆ ஆ யார் யாரு?
ஒன்று அமெரிக்காவையே அதிர வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam ஒரு கண்ணு. 32.5 கிராமத்தை எழுதி கொடுத்த
கிராமத்தை எழுதி கொடுத்த
நமது பசும்பொன் ஊனா முத்துராமலிங்க தேவர் ரெண்டாவது கண்ணு. மூணாவது கண்ணு யார் தெரியுமா?
யாரு?
அவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த காளையார் கோயிலை கட்டி முடித்த மாமன்னர் மருதுபாண்டியர் நெத்துக்கண்ணிலிருந்து ஊத்தார், அவர்கள் ஒரு கண்ணு. என்ன டீச்சர்?
ஆமா கரெக்ட்.
ஆமாம், எங்கள் வீட்டில் எங்கள் வாத்தியார் கேட்டார், உங்கள் அப்பா கை ஓங்குமா உங்கள் அம்மா கை ஓங்குமாண்டார்.
என்னது? ம்
உண்மையிலே நான் சொன்னேன், எங்கள் அம்மா கை தான் ஓங்கும். எங்கள் அம்மா கை ஓங்கும், எங்கள் அப்பா கை வீங்கும்.
வீங்குமா?
ஆமாம்,
அது என்னப்பா வீங்கும்?
எங்கள் அம்மா அடித்தா எங்கள் அப்பா கை வீங்கும்ல, காலையில் குளுக்கோஸ் ஏற்றணும்.
ஓ அப்படி சொல்றீங்க.
இப்போ சரவணை குடிக்கட்டும். பார்பர் ஷாப்புக்கும் ஒயின் ஷாப்புக்கும் என்ன வித்தியாசம்?
சொல்லுங்க.
என்னது? எனக்கு ஆ தெரியலையேங்க.
பார்பர் ஷாப்புக்கும் ஒயின் ஷாப்புக்கும் என்ன வித்தியாசம் தெரியாமல் என்ன மைத்துக்கிட்டு வந்த?
இல்ல ஒயின் ஷாப் பத்தி என்ன கேட்ட எனக்கு என்னங்க தெரியும்?
ஆமாம், நீங்கள் போக வேண்டியதில்லை.
இதுல லேட்டா வேற வந்துக்கிட்டாங்க.
ஆ
இது ஒன்று தெரியுமா? ஒயின் ஷாப்புக்கு நீங்களாவது வீட்டுக்குள்ளே இருக்கீங்க, ஆனால் மதுரையில் இன்னைக்கு பெண்களுக்கு பாரே திறந்துட்டேன்.
ஆ
ஆண்டவா, எப்படியா வாழ்க்கை நாடு முன்னேறும்? பார்பர் ஷாப்புக்கு ஒயின் ஷாப்புக்கு என்ன வித்தியாசம்?
என்ன
பார்பர் ஷாப்புக்கு போனால் கட்டிங், ஒயின் ஷாப்புக்கு போனால் கட்டிங். அதே மாதிரி அரிசி உளுந்தையும் போட்டுனா ஆட்டினா என்ன வரும்?
என்னங்க வரும்? மாவு வரும்.
அரிசி உளுந்தி போட்டாங்க மாவு வராது, வெள்ளையா கொல கொலண்டு வரும்.
வேற சீ.
அது மட்டும் இல்ல, இன்னும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
ஆ என்ன வித்தியாசம்?
அடே எங்க அப்பா தோசைய ஏன் திருப்பி போடுறாங்க?
ஏப்பா
ஏன்ப்பா உன்னை தோசை எதுக்கு திருப்பி போடுறாங்க?
அதால எதுக்கு திருப்பி போடுவாங்க?
வேகலைன்னு திருப்பி போடுவாங்க நீங்க சொல்லுவீங்க.
ஆமா வேகலன்னு. ஆமா.
அது கிடையாது,
ம்
அதனால திரும்ப முடியல, திருப்பி
போடுறாங்க.
மச்சானே
வச்சுக்கடி முந்தானே ஓரத்திலே.
முந்தானே
அடி ஓ மேலே.
சூப்பர்மா. இப்படி ஒரு டான்ஸரை மேடை நெறிஞ்ச பொம்பளை எப்படி பார்க்க முடியுமா? நல்லா ஆடுறீங்க, நல்லா பேசுறீங்க, நல்லா பாடுறீங்க.
சரிங்க சரிங்க.
உங்களை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
எனக்கு பிடிச்சிருச்சு உங்களை பார்த்தோன்னே.
உங்களை What is your name?
ஆமா. அப்படின்னா
உள்ள ட்ரௌசர் போட்டிருக்கியா?
இல்ல, பட்டாப்பட்டி பேண்ட். பட்டாப்பட்டி பேண்ட். ஆமா.
டீச்சர், நானும் புது சட்டி தான்.
ஆ சொல்லுப்பா. நானும் புதுச்சட்டி தான்.
ஐயா, நான் கண்ணாடி சட்டி அப்படியே தெரியும்.
உங்களுடைய பேர் என்ன?
என்னுடைய பேரா? என்னுடைய பேரு காட்டுராணி.
Wow, beautiful name. Manikanda வாத்தியாரே, இன்னைக்கு ஊரில் எப்படியாவது இப்படி பேர் வச்சிருக்காங்களா?
சொல்லுங்க வாத்தியாரே. ஆஹா
Your name is Katturani.
உங்க பேரு?
என் பேர் முத்துராசா.
குத்துராசா.
ஐயா, என் பேரு மாட்டு ராசா.
ஆ,
என் பேரு சொருகு. உருகு. மாடத்தை பூத்தி
ஓ, பேரை சுருக்கிடுவோம். உங்கள் பேர் ராணி எடுத்துருங்க, காட்டுன்னு வைங்க.
காட்டுராணி. ம்.
நான் ராஜாவை எடுத்துட்டு குத்துன்னு வைக்கிறேன்.
நானும் ராசாவை எடுத்துட்டு மாட்டுன்னு வைக்கிறேன்.
நான் சொருகுன்னு வைக்கிறேன்.
அப்போ 4 பேரும் கோகண்டானுக்குள்ளே போவோம்.
ஊர்க்காரங்க எங்க குருநாதர் கூப்பிடுவாரு யூடியூப். எப்படி கூப்பிடுவாரு? காட்டு
குத்து
மாட்டு
சொருகு
காட்டு
குத்து
மாட்டு
சொருகு
காட்டு
குத்து.
மாட்டு.
சொருகு.
காப்ப அவுத்துட்டேலா?
பேரை மாற்றிட்டேன்.
என்ன பேருங்க?
என் பேர் சொக்கு.
என் பேரு நக்கு.
உன் பேர்?
மக்கு மக்கு.
என் பேர் சொக்கு.
என் பேர் மக்கு.
மக்கு மறந்துருச்சு.
சரி.
ஆமா.
உங்கள் பேர்?
இடைவிடை. ஆ
எங்க உங்கள் பேர் மக்கு, என் பேர் சொக்கு.
ஆ.
நம்ம 2 பேர்த்துக்கு பிள்ளை பிறந்தா மணிகண்டன் ஐயரை கூப்பிடுவோம். இல்லாட்டா
வாங்க தம்பி, உங்க குழந்தையாது? தாங்கள் பேர் என்ன பேரு?
என் பெயர் சொக்கு.
மாமி பேர் என்ன பேரு? ரெண்டு பேர்த்துக்கும் பிள்ளை பிறந்திருக்கா, அதுக்கு நக்குன்னு வைங்க.
ஆமா
நக்கு. இன்னொரு பிள்ளை பிறந்தா, இன்னொரு பிள்ளை பிறந்தா நம்ம பூக்களை முக்குண்டு வைப்போம்.
நீங்களே சொல்லுங்களேன். ஏன் முதுகுளத்தூர் முக்குன்னு வைங்க.
உண்மையான பேர் என்ன?
என் உண்மையான பேர் ரதி தேவிங்க.
Rathi Devi.
உங்க பேரு?
My name is Shanmugaraja.
Shanmugaraja.
எங்க கடைசி வரைக்குமே சரவணகுமார் தான் உங்களை. ஆமா, நீ இப்பத்தான் 3 லவ் பண்ணிட்டு வந்திருக்க. உங்களை நான் காதல் பண்றேன்.
காதல் பண்றீங்களா?
கல்யாணம் பண்ணி
பண்ணி
ஹலோ
கடைசி வரைக்கும் உன்னை வச்சு.
என்னைய கடைசியில கையை கீய விட்டுற மாட்டீங்களே.
ஹலோ ஹலோ ஹலோ, சும்மா ஏத்தி வைங்க.
கையை விட்டு
மேடம் ரொமான்ஸா பண்ணுங்க. உங்களை லேசா குண்டியை பிடிச்சிக்கிறவா? வாங்க, அந்த தலைமீரை அங்கிட்ட எடுத்து போடுங்க. லைட்டாக ஆரன் கொடுக்கவா? சும்மா அந்த கிடாயிட்ட போ, மோத்திரத்தை குடிச்சிட்டு ஓடிடும். வேண்டாம்னு நினைக்கிறேன். திடீர்னு செத்துட்டாண்டா நெளிவு பூதி ஆயிரும். இங்கே வாங்குங்க, உடம்பு நல்லா ஃபெல்ட்டாக வச்சுருக்கீங்களே.
ஆமா.
ஆமாம், இது வந்து முழக்கங்காலிக்கு தான் லாய்க்குன்னு நினைக்கிறேன். அதனால என்னுடைய காதல் எக்கோ ஐயா அந்த சிவரஞ்சனி ராகத்தில்.
எப்படி இருக்கும்?
ஆஹா ஆஹா, இது ஒரு ஜீவன்தான்
இது உன் பாடல்தான்
ஓயாமல் இசைக்கின்றது.
இரு கண்ணிலும்.
என்னை காண வந்திருக்கின்ற எனது எம் சாலை கிராமத்திலிருந்து வந்திருக்கின்ற எனது அன்பு ரசிக பெருமக்களுக்கு எனது சார்பிலும் நான் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பிலும் நன்றி நன்றி.
இது ஒரு ஜீவன்தான்
இது உன் பாடல்தான்
ஓயாமல் இசைக்கின்றது.
இரு கண்ணிலும்
ரதி உன் ஞாபகம்
நாங்கள் உறங்காமல் விழிக்கின்றது.
பாசங்களும்
பந்தங்களும் பிரித்தாலும் பிரியாதது,
மோகன்தான் பாசங்களும்
நேசங்களும் கரைத்தாலும் கரையாதது.
ஊரடங்கு ஜாமத்திலே
கருவாச்சி ஏன் கருவாச்சி ஓசாடமாட பார்வையாலே காதல் வந்து ஒருவா செல்லால சொன்னதெல்லாம் என்னாச்சு?
இப்ப குடும்பம் கெட்டு ரொம்ப நாளா போயாச்சு.
நீங்களா இங்க ஊரடங்கு
சாமத்திலே
நான் ஒருத்தன் மட்டும் விழிச்சிருந்தேன், ஊர் கோடி நான் ஒருத்தன் மட்டும் தனிச்சிருந்தேன்.
ஊர் ஓடி ஓரத்திலே காத்தடிச்ச சலசலக்கும்
பாவி மக ஒன்னப்பு
புரண்டு படுத்தாலும்
மூளையெல்லாம் உன் சிரிப்பு,
தங்கத்தில் முகமெடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து
மங்கை என்று வடிவில் வந்த மலரோ
மங்கை என்று வந்திருக்கும் மலரோ
நீ மாலை நேர பொன் மஞ்சள் நிலவோ. அம்மா பாடுவாங்கல்ல, கலை மகள் கை பொருளே உள்ளே கவனிக்க ஆள் இல்லையா,
விலையில்லா மாளிகையும் மீட்டமும்
உன்னை ஆக்கவும் விரல் இல்லையோ. வினை தீர்க்கு விநாயகனே
வேல கரிமுகனி
கணபதியே வருவார்,
ஐயா
கணபதியே வருவார்.
சிவரஞ்சனி
ராகமோ சிவரஞ்சனி ரஞ்சனி
ரஞ்சனி ரஞ்சனி
சித்திரப்பூவிலி பாரமா
சித்திரவேலிதானமா பத்து விரலுக்கு தானமா
முத்துரவ உனக்கு தானமா
சித்திரை பூவிலி பாரமா
சித்திர
பத்து விரலுக்கு தானமா
முத்துரவ உனக்கு கடலோடு பிறந்தாலும் இந்த அலைகள் ஏங்குது, உடலோடு உயிரோடு உன்னை நினைச்சு வாடுறேன்.
உடலோடு வளர்ந்தாலும் மாமரத்தை பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்தை நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா,
கண்ணா புது நாடகம்
விரைவில் அரங்கேறணும்.
ஆஹா.
பொய்யா
கூந்தலில் பூ சூடினேன்,
கூதலையை நாடி,
கூந்தலில் பூ சூடினேன்,
கூதலையை நாடி, மனசு துடிக்குது,
குடிவிட மனசு
ஞானம் தவிக்குது.
உடலோடு உயிரோடு உன்னை நினைச்சு வாடுறேன், அழலோடு பிறந்தாலும் இந்த அலைகள் ஏங்குது.
மாமரத்தில் பூவெடுத்து மஞ்சள் ஒன்று போடவா,
பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா,
கண்ணி புது நாடகம்
விரைவில் அரங்கேறிடும்.
விரைவில் அரங்கேறிடும். மாமரத்து பூ எடுத்து மஞ்சள் ஒன்று போடவா.
போடவா.
எனக்கு காதல் வந்துருச்சுங்க.
உங்களுடைய காதலை சொல்லுங்கம்மா.
உன்னை தானே தஞ்சமென்று நம்பி வந்தேன் நானே. ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிடு, தெளி நீ தெளித்து ஒரு கோலமிடு.
ஒரு மாலை ஒரு கோடை
என்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே.
மலரின் கதை ஒன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற தவிக்கின்றதா, பெண்மை புதிதாக பிறக்கின்ற உயிரில் அமுதங்கள் சுரக்கின்றதா, முத்தம் கொடுத்தானே இதழ் முத்து குளித்தானே, முத்தம்
நீ முத்தம் கொடுத்தாயே இதழ் முத்து குளித்தேனே.
இரவுகள் இதமானதா, கட்டி பிடித்தான் தொட்டு இழுத்தான், வெக்கம் என்ன சத்தம் போடுதா.
என்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே.
ஒரு பூவெடுத்து
ஒரு மாலையிடு
நீ தெளித்து ஒரு கோலமிடு.
ஒரு கோலம்
குயிலே கவி குயிலே யார் மனதை தேடுகிறாய், உறவுக்கு அர்த்தம் சொல்ல மன்னன் வந்தானா.
மன்னன் வந்தேனே.
குயிலே கவி குயிலே யார் உறவை தேடுகிறாய், மனசுக்கு அர்த்தம் சேர்த்த மன்னன் வந்தானா, மனசுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா. உலகம் நமக்கின்று விலங்கானது, உறவு
எத்தனை இன்ச்சு? 6 அடி. 6 அடி. ஏமா உனக்கு வேணுமாமா?
உலகம் நமக்கின்று விளங்காதது உறவே எனக்கு இன்று விளங்கானது.
ஏ சாணாமடா.
பாறை ஒன்று,
அடடா பாறை அந்த பாட்டு
ஐயோ,
பாறை ஒன்று மேலே ஒரு பூ
பூவாய் முளைத்தாயே
உறவுக்கு உயிர் தந்த
நானே
எனக்கு நண்பன் இல்லையே,
உன்னால் ஒரு சொந்தம் வந்ததா என்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே.
உன்னை தானே நம்பி வந்தேன் மானே.
ஒரு பூ
ஒரு மாலையிடு வெளி நீ தெளித்து
ஒரு கோலம்.
என்னை தானே.
பொண்ணு விளையிறே பூமியடா.